கனடாவில் வாடகைக்கு வீடுகளின்றி தவிக்கும் மக்கள் சடுதியாக அதிகரித்துள்ள வாடகை தொகை. கனடாவில் வெளிநாட்டவர்களின் வருகை அதிகரித்துள்ள நிலையில் வீட்டு வாடகை தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்தில் வீட்டு வாடகை தொகை சராசரியாக இரண்டாயிரத்தி இருநூற்றி இரண்டு டாலர்களாக காணப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் வாடகை தொகை ஒன்பது தசம் மூன்று வீதமாக அதிகரித்துள்ளது. இது கடந்த ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது பூஜ்ஜியம் தசம் ஆறு வீத அதிகரிப்பினை பதிவு செய்துள்ளது. நாட்டின் அநேகமான பகுதிகளில் வாடகை தொகை உயர்வடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் முன்னணி வீட்டுமனை இணையதளங்களில் ஒன்றான ரெண்டல்ஸ் டாட் சிஏ நிறுவனம் அண்மையில் மேற்கொண்ட ஆய்வு ஒன்றின் மூலம் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் சராசரி வாடகை தொகை முதல் தடவையாக இரண்டாயிரத்தி இருநூறு டாலர்களை தாண்டி உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு படுக்கையறையினை கொண்ட வீடு ஒன்றின் வாடகை தொகை சராசரியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு டாலர்கள் என்றும், இரண்டு படுக்கையறைகளை கொண்ட வீடு ஒன்றின் வாடகை தொகை இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்கு டாலர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஸ்கச்சுவான் மாகாணத்தில் வாடகை தொகை இருபத்தி ஒன்று தசம் நான்கு வீதமாக அதிகரித்துள்ளது.